ஐபிஎல் பதினாலாவது போட்டியில் நம்ம பெங்களூரும் குஜராத் வந்து மோதினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் வந்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வேறு மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. நான் ஆட்டநாயகன் விருது பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. ஆட்டநாயகன் விருதை வாங்கிட்டு நம்ம சிராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வந்து பேசியிருக்காருங்க. வாங்க தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போட்டிக்கு முன்பாக நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட நிலையில் இருந்தேன். நான் பெங்களூர் அணிக்காக ஏழு சீசனாக சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஆடியிருக்கிறேன். சிவப்பு ஜெர்சியிலிருந்து நீல ஜெர்சிக்கு மாறுவது உணர்ச்சி மிகு தருணமாக தான் இருந்தது. ஆனால் நான் பந்தை கையில் எடுத்தவுடன் எல்லாமே மாறிவிட்டது, இயல்பாகிவிட்டேன். இடையில கொஞ்சம் போட்டிகள் பார்த்தீங்கன்னா ஆடாமல் இருந்தேன். ஓய்வு கிடைத்த போது என்னுடைய தவறுகளை வந்து திருத்திக்கொள்ள அந்த நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டேன். குஜராத் அணி என்னை ஏலத்தில் எடுத்தவுடன் பார்த்தீங்கன்னா நெக்ராவிடம் உடனே பேசினேன். இஷாந்த் சர்மாவும் நானும் எந்த லைன் லென்த்தில் பந்தை வீச வேண்டும் என்பதை பற்றி அறிவுரையும் சொன்னார். முழுமையாக நம்பிக்கை நிறைந்த மனநிலையில் இருக்கிறேன். பிச்சை பற்றி கவலைப்படாமல் பந்து வீச வேண்டும் என நினைக்கிறேன். நான் வந்து ரொனால்டோவின் ரசிகன், அதனால தான் விக்கெட் எடுத்தவுடன் அப்படி கொண்டாடுகிறேன் ஏன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் வந்து சொல்லியிருக்காருங்க. நம்ம சிராஜ் பார்த்தீங்கன்னா பெங்களூர் டீம் வந்து வெளியே வந்தோன்னே உண்மையாகவே பார்த்தீங்கன்னா செமையாக வந்து பந்து போடுதாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க.